நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசினுடைய இலவச வீடு வழங்கும் திட்டமான PM Awas Yojana two point O திட்டத்தை பற்றின முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதற்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, இப்படி ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், வருகின்ற மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி. ஒருவேளை நீங்கள் இதில் பய விண்ணப்பிச்சு பயனடைய விரும்புனீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது பற்றின கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசாங்கத்தால் செயல்படுத்தக்கூடிய PM Awas Yojana அப்படின்ற இந்த திட்டத்தின் கீழே நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு இலவசமாக வீடுகள் கட்டித்தர்றாங்க. இதற்கு உங்கள்கிட்ட உங்களுடைய சொந்த பெ பெயரில் வந்துட்டு ஒரு நிலம் இருக்கணும். அந்த நிலத்தில் தான் வந்துட்டு வீடு இலவசமாக கட்டித்தர போகிறாங்க. ஸோ இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் பிஎம் ஆவாஸ் யோஜனாங்கிறது. தற்பொழுது PM Awas Yojana two point O அப்படின்ற பெயரில் இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இதற்கு விண்ணப்பிக்க விரும்பினீங்கன்னா வருகின்ற மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நீங்கள் விண்ணப்பிக்கணும், சரிங்களா? ஸோ என்னுடைய முக்கியமான நோக்கம் நான் ஏற்கனவே சொன்னது போல், அதாவது கிராமப்புறங்களில் மற்றும் நகர்ப்புறங்களில் கூடிய மக்கள் வீடற்ற ஏழை ஏழைகளுக்கு வந்துட்டு ஏழைகள் மற்றும் நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு இலவசமாக வீடு கட்டித்தரக்கூடிய ஒரு திட்டம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறத்துக்கு தனியாக PM Awas Yojana அர்பன் அப்படின்ற பெயர்லையும், கிராமப்புறத்துக்கு PM Awas Yojana ரூரல் அப்படின்ற பெயரிலும் செயல்படுத்தப்படுது. ரெண்டும் தனித்தனியான திட்டங்கள் தான், ஓகேங்களா? இதற்குகளை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பதாரர் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். விண்ணப்பதாரருக்கு ஏற்கனவே ஒரு வீடு, அதாவது நிரந்தர வீடுன்றது இருக்கவே கூடாது. அதே போல் இதற்கான வருமான வரி சாரி வருமான வரம்பை பொறுத்த வரைக்கும் இடபிள்யூஎஸ் கேட்டகரி, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்கணும். அண்ட் அடுத்ததாக எல்ஐஜி லோ இன்கம் குரூப்பில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு ஆண்டு வருமானமானது மூன்றிலிருந்து ஆறு லட்சம் வரைக்கும் இருக்கலாம். அண்ட் அதே போல் மிட் இன்கம் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு ஆண்டு வருமானம் ஆறுலேருந்து ஒன்பது லட்சம் வரை இருக்கக்கூடிய அனைவருமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அண்டு ஒரு வங்கி கணக்கு அப்படின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதற்கு ஆவணங்கள் என்னெல்லாம் தேவைன்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுடைய ஆதார் அட்டை, பேன் கார்டு, வருமான சான்றிதழ், பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ்க்கான அந்த ப்ரூஃபு, அண்ட் அதுக்கடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், அண்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நிலத்தினுடைய ஆவணங்கள். உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் வீடு கட்ட தேவையான நிலம் வைத்திருந்தீங்கன்னா அதற்கான ஆவணங்கள், உங்கள் பேரில் பட்டா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய முறையை பொறுத்த வரைக்கும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு சொல்லக்கூடிய திட்டம், அதாவது பிஎம் யோ PM Awas Yojana அர்பன், நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க தான் அர்பனில் அப்ளை பண்ணணும். அண்ட் கிராமப்புறத்தில் இருக்கவங்களாம் PM Awas Yojana ரூரல் அப்படின்னு போட்டீங்கன்னா ரெண்டுக்கும் தனித்தனியான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நான் தேவைப்பட்டால் அதற்கான லிங்க்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற காலமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய தேவையான தகவலாம் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா அது உங்களுக்கு தனியாக யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கிடைச்சிரும். அந்த யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் செஞ்சு அதில் கேட்டிருக்கக்கூடிய த தகவலை கவனமாக நிரப்பணும். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் கேட்கப்படலாம், இல்லை ஏற்கனவே சொன்னீங்கன்னா உங்களுடைய Aadhaar, photograph, land document, PAN card, இந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கு அடுத்தா வந்துட்டு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு கிடைக்கும். அடுத்தடுத்த ஃபர்தர் ப்ராசஸ்க்கு உங்களை அவங்க நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? தற்பொழுது பிஎம் ஆவாஸ் யோஜனாவுடைய டூ பாயிண்ட் ஓ திட்டமானது நடைமுறையில் இருக்குது. வருகின்ற மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே, அதாவது இந்த நிதியாண்டுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சீங்க அப்படின்னா தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு இந்த டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழே, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலத்தில் வந்துட்டு மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பங்களிப்போட இலவசமாக வீடுகள் கட்டி தருவாங்க.
ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்க, அதாவது எப்படி ஆன்லைன் மூலமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விண்ணப்பிக்கிறது அப்படின்னு யாராவது தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கீழே க கமெண்ட்டில் பிஎம் ஆவாஸ் யோஜனான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தற்போது கிடைக்கக்கூடிய இந்த தகவல் படி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.